வணக்கம். செல்வகுமாரின் தமிழர்கள் வாழக்கூடிய உலக நாடுகளுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை இந்திய நேரப்படி அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதலிலே அமெரிக்காவை பார்ப்போம். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் மழையின் தீவிரம் சற்று குறைந்திருக்கிறது. ஏற்கனவே பிசி மற்றும் அதனை ஒட்டியுள்ள அமெரிக்காவோட, அதாவது கலிபோர்னியா மாகாணம் உட்பட மழைப்பொழிவை கொடுத்த அந்த காற்று சுழற்சி அதாவது கிழக்கு நோக்கி நகர்ந்து அது பெரும்பாலான மாவட்டங்களிலே கொலரடோ மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாகாணங்கள் வழியாக நியூ ஆர்லியன்ஸ் வழியாக அப்படியே புளோரிடா மற்றும் வெர்ஜீனியா இடைப்பட்ட பகுதி வழியாக மழைப்பொழிவை கொடுத்து விலகி இருக்கிற நிலையில் சற்று இடைவெளி கொடுத்திருக்கிறது. இருந்த போதிலும் இந்த இடைவெளி தொடராது. மழைப்பொழிவும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது பெரிய மழை பாதிக்கும் மழை இல்லை. கொலரடோ மாகாணத்தில் டென்வரில் மழை இப்பொழுது. அதே போல் அலமோசாவில் மழை, அலமோசாவில் மழை, இப்படி கொலரடோ மாகாணத்தில் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா அட்லாண்டிக் கடல் பகுதியை ஒட்டிய பகுதியில் மழை இருக்குது. அது விலகி போகிற மழை தான். அடுத்தபடியாக மழைப்பொழிவு அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களிலே குளிர் தொடர்ந்து நிலவி கொண்டே இருக்கும். மீண்டும் ஒரு சுற்று மழைப்பொழிவு, அதாவது கலிபோர்னியா மாகாணத்திற்கு வடக்கே தொடங்கி, அதாவது மெட்ஃபோர்டில் தொடங்கி அப்படியே அது கிழக்கு நோக்கி நகர்ந்து, அதாவது கனடா மற்றும் அமெரிக்கா இடைப்பட்ட பகுதி வழியாக மீண்டும் ஒரு சுற்று மழைப்பொழிவு மத்திய மாகாணங்கள் மற்றும் நியூயார்க், வாஷிங்டன் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை வந்து கொடுக்கும். வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி வாக்கில் அடுத்த சுற்றின் மழைப்பொழிவை அமெரிக்காவின் நியூயார்க், வாஷிங்டன் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மற்றும் கனடாவு கனடா ஒட்டிய ஒட்டாவா மற்றும் டொரண்டோ பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து அட்லாண்டிக் பெருங்கடல் நோக்கி விலகிச் செல்லும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்க கண்டம். தென் அமெரிக்க கண்டத்தில் தொடர்ந்து மழை பொழிந்து கொண்டிருக்கு. குறிப்பாக தெற்கு தென் அமெரிக்காவோட தெற்கு பகுதியில் இப்போது சிலி சிலி பகுதிகளில் நல்ல ஒரு கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. அதாவது இயற்கை எழில் கொஞ்சும் சிலி கடற்கரை, அதாவது மீன்பிடித்தலுக்கு மீன்பிடித்தலுக்கு ஒரு இயற்கை கடற்கரை, அதாவது நம்பர் ஒன் மீன்பிடித்தலுக்கு நார்வே. நார்வேக்கு அடுத்தபடியாக சிலி மற்றும் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய நாடுகளின் கடற்கரை. இந்த கடற்கரையில் மீன்பிடித்தலுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய காற்று அச்சுறுத்தலுடன் கூடிய மழைப்பொழிவு வீசிக்கொண்டிருக்கிறது. மீன்பிடித்தலுக்கு கடும் அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவு. இப்போ இங்கே மழைக்காலம், கோடை காலம் முடிந்து மழைக்காலம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த தென் அமெரிக்காவோட மேற்கு கரைக்கு, தென் அமெரிக்காவோட தென்மேற்கு கரைக்கு கனமழைப்பொழிவு, காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. இது தொடர்ந்து வரக்கூடிய இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று தேதிகளிலே இந்த காற்றும் மழையும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். தென் அமெரிக்காவோட தென்கிழக்கு பகுதியில், தென் அமெரிக்காவோட வடக்கு பகுதியில், அமெரிக்கா அதாவது கண்டத்தை சொல்லி கொண்டிருக்கிறேன். வட அமெரிக்காவில் இருக்கிறது யுஎஸ்ஏ, தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நாடுகள் பல. தென் அமெரிக்க நாடுகளின் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகளில் கனமழை பொழிவு, அதாவது கொலம்பியா, வெனிசுலா, ஈக்குவடர் மற்றும் பெரு போன்ற நாடுகள்லையும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அதே போல பராகுவே, உரு மற்றும் அதனை ஒட்டியுள்ள எல்லா வடக்கு தென் அமெரிக்காவின் வடக்கு பகுதியெல்லாம் வெப்பசலன இடிமழை பொழிவு போல் வெயிலும் மழையும் காற்றும் இடிமழையும் மாறி மாறி கொடுத்து கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக ஆப்பிரிக்காவை பார்ப்போம். ஏற்கனவே நாம சொன்னதுதான், ஆப்பிரிக்காவில் மொரீசியஸ் மற்றும் ரீயூனியன் பகுதிக்கு வரக்கூடிய இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு தேதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து காற்றுடன் மழைப்பொழிவை இருபத்தைந்து இருபத்தி ஆறு தேதிகளில் மொரீசியஸுக்கு கொடுக்க போகிறது. மொரீசியஸிற்கு அச்சுறுத்தும் வானிலை, கனமழை, பாதிக்கும் வானிலை, கா அதாவது கனமழை வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய வானிலை வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஐந்தாம் தேதி மொரீசியஸுக்கு ஏற்படுத்த போகிறது. மொரீசியஸ் மற்றும் ரீயூனியனுக்கு, அதாவது போர்ட் லூயிஸ் தலைநகர் பகுதி உட்பட, அதாவது ஒட்டுமொத்த தீவுக்கே அது மழை தான். தீவுக்கு சுற்றியே கனமழை, பாதிக்கும் மழை, அதீத மழைப்பொழிவு, அதாவது இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் மொரீசியஸ் தீவிற்கு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வானிலை அமைப்பு வரக்கூடிய இருபத்தி ஐந்து இருபத்தாறு தேதிகளில் ஏற்படுத்த போகிறது அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். மேலும் அதே வேளையில் மேலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மடகாஸ்கர் மத்திய பகுதி வழியாக கடக்கப் போகிறது. மடகாஸ்கரின் ஒட்டுமொத்த பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுத்தாலும் தெற்கு மத்திய பகுதி கன மிக ஒட்டுமொத்த பகுதிக்குமே மழைப்பொழிவை கொடுத்து அது அந்த ஜலசந்தி பகுதிக்கு போய் தீவிரமடைந்து அது சவுத் ஆப்பிரிக்காவோட தென்னாப்பிரிக்காவோட வடக்கு பகுதிக்கு கனமழை பொழிவையும், மொசாம்பிக்கு கனமழை பொழிவையும், ஜிம்பாப்வேற்கு கனமழை பொழிவையும், மேலும் போர்ட்ஸ் போட்ஸ்வானா மற்றும் அங்கோலா மற்றும் நமிபியா நமிபியா போன்ற நாடுகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல ஜாம்பியா, ஜாம்பியாவுக்கு அடுத்தபடியாக சற்று வடக்கே டான்சானியாவோட தெற்கு பகுதி மற்றும் காங்கோ, காங்கோவோட பெரும்பாலான பகுதிகள், காங்கோவோட தெற்கு பகுதிக்கு நல்ல மழை காத்திருக்கிறது. ஜாம்பியாவை ஒட்டிய பகுதி. இதில் உகாண்டாவை பொறுத்த வரைக்கும் மழை வாய்ப்பில்லை. உகாண்டாவிற்கு அரபு நாடுகளிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றும் இந்தியாவோட எல்லை இந்திய எல்லையோர பாகிஸ்தான் பகுதியிலிருந்தும் ஆப்கானிஸ்தான் பகுதியிலிருந்தும், ஏன் இந்தியாவோட இமயமலை பகுதியை ஒட்டிய பகுதியிலிருந்து குளிர்காற்று அரபிக்கடல் வழியாக, அது கென்யா, டான்சானியா, எத்தியோப்பியா, சோமாலியா வழியாக உகாண்டாவிற்கு பயணிக்கக்கூடிய இந்த குளிர்காற்று உகாண்டாவிலே தொடர்ந்து குளிரை கொடுத்து கொண்டிருக்கும். உகாண்டாவோட வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் குளிர்காற்று வருகின்ற காரணத்தினாலே உகண்டாவோட குறைந்தபட்ச வெப்பநிலை மிக குறைந்தும் அதிகபட்ச வெப்பநிலை மிக அதிகரித்தும் காணப்பட வாய்ப்பு இருக்கிறது. அதாவது உகாண்டாவோட கம்பாலா தலைநகர் பகுதியில் இருபத்தி ஒன்பது முப்பது டிகிரி வெப்பம் உயரலாம். காரணம் உயரழுத்த குளிர்காற்று இருக்கிற காரணத்தினாலே. எப்படி தமிழ்நாட்டில் உயரழுத்த குளிர்காற்று பகல் வெப்பத்தை உயர்த்தி இருக்கிறதோ, ஆனால் இயற்கை எழில் கொஞ்சம் உகாண்டாவிலே தமிழ்நாட்டில் முக்கால் பங்கு, தமிழ்நாட்டின் பரப்பளவில் முக்கால் பங்கு நீர்ப்பரப்பை ஏரியை, விக்டோரியா ஏரியை கொண்ட உகாண்டாவிலே இப்பொழுது கடும் வெயில் வாட்டப் போகிறது. ஒரு வாரத்திற்கு ஒரு வாரத்திற்கு முப்பது முப்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வெப்பம் உயரும் என்ற அளவிலே இருக்கும் அதிகபட்ச வெப்பநிலை. அதே நேரத்தில் அதிகாலை இரண்டரை மணிக்கு உள்ள அந்த உகாண்டா நேரத்தில் இரண்டரை மணிக்கு இரண்டு மணி மூன்று நான்கு ஐந்து மணிக்கெல்லாம் அதிகாலை நேரத்தில் வெப்பநிலை பத்தொன்பது டிகிரியாக குறையும். பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஒன்பது முப்பது டிகிரி வரை வெப்ப வேறுபாடு பத்து டிகிரி தான். ஆனால் தமிழ்நாடு போல் இருபது டிகிரி வேறுபாடு இல்லை, பத்து டிகிரி குறைந்தபட்ச வெப்பநிலைக்கும் அதிகபட்ச வெப்பநிலைக்கும் வேறுபாட்டை கொடுத்து மழையை தடுக்கும் உயரழுத்தம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில மார்ச் இரண்டாவது வாரத்திலிருந்து அங்கே மழை தெரியுது. பெரிதாக மழை வாய்ப்பு உகாண்டாவிற்கு இல்லை. மார்ச் பத்து தேதிக்கு மேலதான் மழை வாய்ப்பு தெரிகிறது. வரக்கூடிய நாட்களில் உகண்டா மழைப்பொழிவு குறித்து உறுதிப்படுத்தலாம். இப்பொழுதைக்கு பனியும் பகலில் வெயிலும், மாலை நேரத்தில் ஒரு இடங்களில் கருமேகம் சூழ்ந்தாலும் மழைக்கு வாய்ப்பில்லை. உகாண்டாவுக்கு தெற்கே உள்ள நாடுகளுக்கும் உகாண்டாவிற்கு கிழக்கே உள்ள காங்கோ பகுதியில் இருந்து மழைப்பொழிவு கொடுக்கும். உகாண்டாவிற்கு வாய்ப்பில்லை. உகாண்டாவிற்கு வடக்கே உள்ள நாடுகளுக்கும் மழை வாய்ப்பில்லை. அதாவது உகாண்டா மற்றும் வடக்கே உள்ள எல்லா நாடுகளுக்குமே சோமாலியா, சோமாலியா ஒட்டியுள்ள அதாவது சூடான், சவுத் சூடான் மற்றும் எத்தியோப்பியா, லிபியா மற்றும் அதனை ஒட்டியுள்ள எல்லாவற்றிற்குமே சோமாலியா மற்றும் உகாண்டாவிற்கு வடக்கே உள்ள நாடு, அதாவது ஏடன் வளைகுடாவை ஒட்டியுள்ள ஓமனை ஒட்டியுள்ள நாடுகள் எல்லாமே மழைக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்தபடியாக ஆஸ்திரேலியாவை பார்ப்போம். ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது மழை வந்து கொஞ்சம் ஓய்ந்திருக்கு. இருந்தாலும் மழை அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய வானிலை நிகழ்வுகள் இருந்து கொண்டு தான் இருக்கு. ஆனால் பாதிக்கும் மழைப்பொழிவு ஏனும் ஆஸ்திரேலியாவிற்கு இப்பொழுதைக்கு இல்லை. ஆனால் இந்தோனேஷியா, சிங்கப்பூர், மலேசியாவிற்கு மழை வாய்ப்புகள் இருக்கிறது. இனிமேல் கோடை காலம் சிங்கப்பூர், மலேசியாவிற்கு தொடங்கிவிடும். கோடை மழை பொழிவும் தொடங்கிவிடும். கோடை காலம் தொடங்க இருக்கிற காரணத்தினாலே கோடையில நிகழ்வுகள் இந்த ஆண்டு இருக்கும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். பிலிப்பைன்ஸ், புருனே, இந்தோனேஷியா பகுதிகளில் இருந்து நிகழ்வுகள் உருவாகி சிங்கப்பூர், மலேசியா வழியாக, அந்தமான் பகுதி வழியாக இலங்கை, தமிழ்நாட்டிற்கு மாதத்திற்கு மூன்று காற்று சுழற்சிகள் வர வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே இந்த காற்று சுழற்சிகள் இந்தோனேஷியா, சுமத்ரா தீவு மற்றும் சிங்கப்பூர், மலேசியா, புருனே மற்றும் பிலிப்பைன்ஸிலிருந்து புறப்பட்டு மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து வழியாக அது வர இருக்கிற காரணத்தினாலே கண்டிப்பாக இந்த ஆண்டு கோடையில் கோடை வெயிலும் கூடுதலாக இருக்கும், கோடை மழையும் இருக்கும். கோடை வழி வெயில் சராசரி வெயில் இருக்கும், ஆனால் கோடை மழை சராசரிக்கு கூடுதல் இருக்கும். சிங்கப்பூர், மலேசியா பொறுத்த வரைக்கும் எந்த நேரத்திலும் மழை பெய்யலாம், திடீரென்று விலகி வெயில் அடிக்கலாம். இப்படித்தான் இயற்கை இயற்கை சூழல், அந்த இயற்கை அமைப்பு சிங்கப்பூர், மலேசியாவிற்கு இந்த ஆண்டு திடீர் மழை கனமாக பெய்யும், திடீர் வெயில் சற்று கூடுதலாக இருக்கும். இப்படிப்பட்ட வானிலை கோடையில் இருக்க போகிறது. கோடையில் மழை இந்த வருஷம் கூடுதல் இருக்கிறது சிங்கப்பூருக்கு, அதே போல இலங்கைக்கும் மாலத்தீவிற்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது அடுத்தபடியாக ஐரோப்பிய நாடுகள். ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் இப்பொழுதைக்கு ஐரோப்பிய நாடுகளில் எந்தவித பாதிக்கும் மழைப்பொழிவும் இல்லை. குளிர்கிடையே அளவான மழைப்பொழிவு தான் இருக்கும். ஆனால் மேற்கத்திய இடையூறு மத்திய தரைக்கடல் பகுதி வழியாக அது இமயமலை பகுதியை நோக்கி வர இருக்கிறது. படிப்படியாக அந்த மேற்கத்திய இடையூறு, அதாவது இத்தாலி, அது அப்படியே கிரீஸ் வழியாக, அப்படியே துருக்கி வழியாக, துருக்கி, ஈரான், ஈராக் வழியாக, சிரியா வழியாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் இனிமேல், அதாவது மார்ச் முதல் வாரத்துக்கு பிறகு படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக தெற்கு வைத்து வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மார்ச் பத்து தேதி கூட ஆகலாம், கொஞ்சம் தாமதம் அடையலாம். மார்ச் இரண்டாவது வாரத்திலிருந்து அரபு நாடுகளுக்கு மழை தருகிறது. அதே போல மேற்கத்திய இடையூறு கொஞ்சம் தீவிரமாக இருந்து இமயமலை பகுதிக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவு இந்திய தீபகற்பத்தின் இமயமலை பகுதிகளுக்கு மார்ச் முதல் வாரத்தில் இப்பொழுதே மழைப்பொழிவு பொழிந்து கொண்டு தான் இருக்கு. ஆனால் அது வந்து தொடர் தொடர்வதில்லை. ஒரு தீவிரமில்லாத ஒரு மேற்கத்திய இடையூறாக இருந்து கொண்டிருக்கு. இது வரக்கூடிய முதல் வாரத்தில் இன்னும் கொஞ்சம் தீவிரமான ஒரு மழைப்பொழிவை கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு ஒன்றன் பின் ஒன்று வந்தாலும் கடந்த பிப்ரவரி முதல் வாரம், ஜனவரி இறுதியில் வந்த மேற்கத்திய இடையூறு போன்ற வலுவான மேற்கத்திய இடையூறு இப்பொழுதைக்கு இல்லை. ஆனால் மார்ச் இரண்டாவது வாரத்திலிருந்து மேற்கத்திய இடையூறு வலுப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலகத்திற்கே அந்தந்த நாடுகளுக்கு எப்பொழுது பருவமழை வருமோ, இந்த பருவமழையாக இருந்தாலும் சரி, கோடை மழையாக இருந்தாலும் சரி, மழை என்பது இந்த ஆண்டு சராசரிக்கு கூடுதலாக இருக்கும் என்பதில் மாற்றமில்லை. அது தமிழ்நாட்டிற்கும் இலங்கைக்கும் ஒட்டுமொத்த இந்திய தீபகற்பத்திற்கும் இந்திய நாட்டிற்கும் நமது நாட்டிற்கும் பொருந்தும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மழை ஆண்டாக இருக்கும். சராசரிக்கு கூடுதல் மழை பெரும்பாலும் ஒரு இருபத்தைந்து சதவீதங்களில் பாதிக்கும் மழையாக இருக்கலாம். இந்தியாவில் எழுபத்தைந்து சதவீதம் விவசாயத்துக்கு ஏற்ற மழைப்பொழிவாக இருந்து உணவு தானிய உற்பத்தி கண்டிப்பாக கூடும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில், மாற்றமில்லை. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.